ஃபர்ஸ்ட் எய்ட் மட்டும் கத்துக்கிட்டு போயிடலாம். வந்து பிரெயின் எல்லாம் டெட் ஆகி அவங்க கோமா போகலாம். தாண்டி தான் உள்ள ஹார்ட் இருக்கு. ஸோ ரெண்டு இன்ச் உள்ள போயிட்டு ரெண்டு இன்ச் மேலேயும் வரணும். ஹார்ட் அட்டாக், கார்டியாக் அரெஸ்ட் எல்லாம் இப்போ காமனா எல்லாத்துக்குமே வருது. அதுக்கு டக்குன்னு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத நாங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல சொல்லி கொடுக்குறோம். ஒருத்தவங்க வந்து அன்கான்சியஸா இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணுங்கிறத நாங்க இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அந்த பதட்டத்துல அன்கான்சியஸா இருக்காங்களா இல்ல உண்மையிலேயே அவங்களுக்கு மூச்சு இல்லையான்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட லெஃப்ட் ஹேண்டை வந்து அவங்களோட தலையில வச்சுக்கிட்டு ரைட் ஹேண்ட்ல ரெண்டு ஃபிங்கர்ஸ் வந்து யூஸ் பண்ணி அவங்களோட தாடையில வச்சு தாடையை வந்து மேல புஷ் பண்ணணும். புஷ் பண்ணும் போது இங்க வந்து பின்னாடி வந்து நாக்கு வந்து விண்ட் பைப்பை அதுவே வந்து பிளாக் பண்ணிரும். அந்த பிளாக்கை வந்து நம்ம எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து நம்ம ஹெட்டை வந்து டில்ட் பண்ணி நம்ம மூச்சு மூச்சு வருதா இல்லையான்னு பாக்குறோம். If suppose அவங்களுக்கு வந்து மூச்சு இருக்குது அப்படின்னா ஆம்புலன்ஸ் வர மட்டும் வெயிட் பண்ணிட்டு நம்ம அவங்கள அனுப்பிச்சு விட்டுறலாம். இல்ல அவங்களுக்கு மூச்சு இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது வந்து சிபிஆர். சிபிஆர்ங்கிறது என்னன்னா நம்ம எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் கொடுத்து ஹார்ட்டை வந்து பம்ப் பண்ணி ஆக்சிஜனேட்டட் பிளட் வந்து எல்லா பார்ட் ஆஃப் the பாடிக்கு வந்து நம்ம சென்ட் பண்றோம். நம்ம இந்த மாதிரி சிபிஆர் பண்ணாம அப்படியே வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே வந்து பிளட் வந்து கிளாட் ஆகி அவங்களுக்கு வந்து பிரெயின் எல்லாம் டெட் ஆகி அவங்க கோமா போகலாம், மோஸ்ட்லி இறந்துருவாங்க. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்க இங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் சிபிஆர் பண்றதுக்கு இந்த மாதிரி முட்டி போட்டு நின்னுக்கணும். நின்னுக்கிட்டு நம்ம ஹார்ட்டை சொல்லுங்க எங்க இருக்குன்னு. எல்லாருமே படம் பார்த்து எல்லாரும் கெட்டு போயிட்டீங்க. ஹார்ட் வந்து சென்டர்ல தான் இருக்குது. Eighty percentage of the heart வந்து சென்டர்ல இருக்குது, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து லெஃப்ட்ல இருக்கு. அதனால எப்பவுமே வந்து நம்ம சிபிஆர் கொடுக்கும் போது சென்டர் ஆஃப் the ஹார்ட்ல தான் கொடுக்கணும். கரெக்டா நம்ம எப்படி லொகேட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த நெஞ்செலும்பு இருக்கு இல்லையா, நெஞ்செலும்பு வந்து ஜாயின் ஆகுற இடத்த வந்து வி பாயிண்ட்னு சொல்லுவாங்க. அந்த வி பாயிண்ட்ல இருந்து ரெண்டு இன்ச் மேல ரெண்டு இன்ச் மேலதான் நம்ம ஹார்ட் இருக்கு. இப்போ ஒருத்தவங்க வந்து ஒபீஸா இருக்காங்க, குண்டா இருக்காங்க, இல்லாட்டி வந்து பிரெக்னண்டா இருக்காங்க அப்படின்னா நெஞ்செலும்பை வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அவங்களுக்கு நம்ம எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கலாம்னா ரெண்டு நிப்பிள்ஸ் இருக்கு இல்லையா, நிப்பிள்ஸுக்கு நடுவுல தான் ஹார்ட் இருக்கு. அங்க வந்து நம்ம கையோட இந்த பகுதி இருக்குல்ல, இந்த பார்ட்டை வந்து அங்க பிளேஸ் பண்ணிட்டு இன்னொரு கையை எடுத்து இன்டர்செக்ட் பண்ணிக்கணும். இன்டர்செக்ட் பண்ணிட்டு முப்பது கம்ப்ரெஷன்ஸ் ரெண்டு இன்ச் உள்ள போகணும். ஏன்னா எலும்பை தாண்டி தான் உள்ள ஹார்ட் இருக்கு. ஸோ ரெண்டு இன்ச் உள்ள போயிட்டு ரெண்டு இன்ச் மேலேயும் வரணும். இவங்க அழகா பண்ணி காட்டுவாங்க பாருங்க. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty six twenty seven twenty eight twenty nine thirty. இந்த மாதிரி ஒரு சைக்கிள்ல முப்பது கம்ப்ரெஷன்ஸ் இருக்கு. இந்த முப்பது கம்ப்ரெஷன்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் பிரீத்திங் செக் பண்ணணும். பிரீத்திங் செக் எப்படி பண்ணணும்? தலையில ஒண்ணு கை வச்சுக்கிட்டு இன்னொரு கை வந்து தாடையில வச்சு லிஃப்ட் பண்ணிட்டு காதை மூக்கு கிட்ட வச்சுட்டு நெஞ்சையும் அப்டமன் ரீஜனையும் ஃபைவ் செகண்ட்ஸ்க்கு பார்க்கணும். பார்த்துட்டு அவங்களுக்கு மூச்சு வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆம்புலன்ஸ் வர மட்டும் வெயிட் பண்ணிடலாம். சப்போஸ் மூச்சு வரல அப்படின்னா இன்னும் ஒரு சைக்கிள் நம்ம பண்ணணும்.
இந்த சிபிஆர் கொடுக்க நம்ம எப்பெல்லாம் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னா, ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணலாம், அவங்களுக்கு மூச்சு வந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணலாம். இல்ல இதுக்கு மேல என்னால பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க வந்து சிபிஆர் கொடுக்க ஸ்டாப் பண்ணலாம். டயர்ட் ஆயிடுச்சு நீங்க அப்படியே விடாம கூட்டத்துல இருந்து ஒருத்தவங்களை கூப்பிட்டு நீங்க பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க நீங்க வந்து ஸ்டாப் பண்ணி எந்திரிச்சு போய்க்கலாம். இல்ல நீங்க தேர்ட்டி கம்ப்ரெஷன்ஸ் அவங்க தேர்ட்டி கம்ப்ரெஷன்ஸ் நீங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இங்க மூணு மேனிக்கின்ஸ் இருக்கு. நீங்க வந்து என்னதான் நான் சொல்றது கேட்டாலும் இங்க வந்து நீங்க லைவா பண்ணி பார்த்தா தான் டூ இன்ச்சுங்கிறது இவ்வளோ டீப்பான்னு உங்களுக்கு தெரியும். ஸோ யாராவது மூணு பேர் வந்து நீங்க இங்க பண்ணி பார்க்கலாம். வெளியே ஹெல்ப் பண்ணலனாலும் கண்டிப்பா நான் இங்க சொல்றது வந்து நம்ம வீட்டுல யாருக்காவது வயசானவங்க இருந்தா கண்டிப்பா ஹெல்ப் ஆகும். ஆஹ் மத்தவங்க இங்க வந்து நான் இங்க சொன்னது வந்து ஒரே ஒரு சி- ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஃபர்ஸ்ட் எய்ட் இருக்கு. நீங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் ரிங் விட்டீங்கன்னா ஒரு அதுவே ஆட்டோமேட்டிக்கா கட் ஆயிரும். அவங்களே உங்களுக்கு திரும்ப கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க.